அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அன்பும் பண்பும் பாசமும் நிறைந்த வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தினாலும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அத்தியாயம் 2 வசனம் 51. மேலும் நாம் மூசாவுக்கு வேதம் அருள 40 இரவுகளை வாக்களித்தோம். அதற்காக அவர் சென்ற பின்னர் காளை கன்றை கடவுளாக எடுத்துக்கொண்டீர்கள். அதனால் நீங்கள் அக்கிரமக்காரர்களாகிவிட்டீர்கள். வசனம் 52. இதன் பின்னரும் நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக நாம் உங்களை மன்னித்தோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். உதாரணம், மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா வேதம் கொடுப்பதற்காக 40 இரவுகளை தயார் செய்து அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டான். மூசா அலைஹிஸ்ஸலாமும் போனார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் போன உடனேயே மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தார்கள் காளை கன்றை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருந்தும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அவர்களை மன்னிச்சிருக்கான். சிர்க்கு அவர்கள் செய்து விட்டார்கள், இருந்தாலும் கருணையான ரப்புல் ஆலமீன் அவர்களை மன்னித்ததாக இந்த வசனத்தில் சொல்கிறான். இந்த வசனத்தினுடைய டெக்னாலஜி அவர்களை மன்னித்துட்டோம், அவர்கள் சிர்க்கு செய்து விட்டார்கள், இருந்தாலும் நாங்கள் மன்னிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சேனல் ஒரு வருமானம் இல்லாத ஒரு சேனல். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு இந்த சேனலுக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.